தமிழ்நாடு என்று பெயர் வர காரணம் என்ன? இந்தியா சுதந்திரமான போது, தமிழ்நாடு, ஆந்திரா மற்றும் கேரளாவின் சில பகுதிகளை உள்ளடக்கிய பழைய மெட்ராஸ் மாகாணம் மெட்ராஸ் மாநிலமாக தொடர்ந்தது. ஆனால் ஒரு தனி ஆந்திர மாநிலத்திற்கான கிளர்ச்சி மெட்ராஸ் மாகாணத்தை இந்திய அரசு இரண்டு தனி மாநிலங்களாக பிரிக்க கட்டாயப்படுத்தியது. 1956ஆம் ஆண்டு மாநில மறுசீரமைப்புச் சட்டத்தின் விளைவாக, மொழியியல் வரிகளைப் பின்பற்றி மாநில எல்லைகள் மறுசீரமைக்கப்பட்டன. தெலுங்கு பேசும் பகுதிகள் ஆந்திரா என்றும், தமிழ் பேசும் பகுதிகள் மெட்ராஸ் என்றும் பிரிக்கப்பட்டது. அன்று முதல் தமிழ்நாடு என்ற பெயர் மக்கள் பயன்பாட்டிலிருந்து வந்தது. தமிழ்நாடு என்று மறுபெயரிடுவதற்கான கோரிக்கைகள் தமிழக அரசிடம் வைக்கப்பட்டது. அதன் காரணமாக ஜூலை 18, 1967 அன்று முதலமைச்சர் சி.என். அண்ணாதுரை மெட்ராஸ் மாநிலத்தின் பெயரை தமிழ்நாடு என்று மாற்றுவதற்கான தீர்மானத்தை மெட்ராஸ் சட்டமன்றத்தில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. ஜனவரி 14, 1969 அன்று மெட்ராஸ் மாநிலம் அதிகாரப்பூர்வமாக தமிழ்நாடு என மறுபெயரிடப்பட்டது.